ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் நூற்றி அறுபத்தொன்று தான். ஸோ நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. ஸோ எபிசோட் போகிறது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எபிசோட் பார்த்துட்டு வந்துருங்க. லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஹீரோ தரமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சம்பவம் போட்டிருப்பான் அந்த இடத்துல. ஸோ அந்த எல்லா சம்பவத்தையும் முடிச்சு லாஸ்ட் மூஞ்சி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கரியாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா வந்து சிரிக்க ஆரம்பிக்க எல்லாருக்குமே சிரிப்பு வந்துடுது. ஸோ நம்ம பிரதர் ஃபெங்கெல்லாம் பக்கத்தில் இருந்து எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் உடனே பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா தூக்கிட்டு இருந்தா இவகிட்ட பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத டுவோ குய் எனர்ஜி அது பார்த்தீங்கன்னா இவகிட்ட வந்து அதிகமாகவே வந்து இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றதுல மாஸ்டர் பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா தூக்கிட்டு சொல்லுவாங்க அந்த இடத்துல, உன்னை இந்த கான்டினென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேர்ளாக நான் வந்து மாத்திரம் பாப்பா, நீ கவலைப்படாதுன்னா. இந்த இடத்துல குட்டி பாப்பாவும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மூஞ்சில இருந்த அழுக்கு போட்டுருக்கலாம், அதுவும் பார்த்தா தொடச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் கவலைப்படதில்லை, இப்போலேருந்து இவளை வந்து நான் பர்சனலாக ட்ரைன் பண்ணுறேன், இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான கேர்ளாக மாற்றினா ரெண்டு பேருமே வந்து ரொம்பவுமே நன்றி சீனியர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல குட்டி பாப்பாவும் பார்த்தா வந்து க்யூட்டாக ஒரு ரியாக்ஷன் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ தனியாக கொஞ்சம் வச்சிருக்கு. திடீர்னு இந்த மாஸ்டர் சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ வந்து சியான் அப்படின்னு பேச ஆரம்பிச்ச அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஆல் ஆஃப் சொல்லுவாங்க, ரெண்டு ஹெவன்லி லார்ட் சமைச்சானுங்கல்ல லாஸ்ட் டைம் ஒன்று. ஆமாம் மாஸ்டர், கண்டிப்பாக நான் இனிமேல் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னை கூட்டி சீக்கிரம் நான் வந்து பவர்ஃபுல்லாக மாற்றிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு. உடனே வந்து மாஸ்டர் பார்த்தா சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த மேப்பை வந்து பாரு என்னன்னா இந்த இடத்துல சோலோ ஃபால் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்த பார்த்தீங்கன்னா கைப்பற்று அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அவனுங்க இந்த இடத்துல இருக்கிற எல்லா இடத்தையுமே கேப்சர் பண்ணுறாங்க, அவனுங்க சோல் பாடிஸை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா. ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் கொண்டு அந்த உடம்பெல்லாம் கலெக்ட் பண்ணிருக்காங்க. அவனுக்கு ஏதோ பெருசாக பண்ண போறானுங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது. ஏன்னா மாஸ்டர் நான் சீக்கிரமாக வந்து பவர்ஃபுல் ஆகணும் அந்த சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல மாஸ்டர் வந்து ஸோ வந்து பியூரிஃபைங் டீமன் லோட்டஸ் ஃப்ளேம் அது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஷியல் ட்ரேடு ஃபேர் அப்படின்ற ஒரு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா வந்து நடக்க போகுது. ஸோ டூவோடு கான்டினல் ஹையஸ்ட் லெவலான ஏலம் அதுதான். ஸோ கண்டிப்பாக அது பியூரிஃபையிங் டீமஸ் டீமன் ஃப்ளேம் அதில் நாலாவது பீஸ் சொன்னால், ஆமாம் மாஸ்டர் நம்மகிட்ட ஆல்ரெடி அந்த மேப்போட மூணு பீஸ் இருக்குது, ஒன்று கலெக்ட் பண்ணால் கண்டிப்பாக அந்த ஃப்ளேமை என்னால் ஆப்டைன் பண்ணி பண்ண முடியுன்ற நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது அப்படின்னு இருக்க. நீ கவலைப்படாத, ஆஃப் மந்த்தில் நம்ம வந்து கிளம்புறோம், நீ வந்து தேவையான ப்ரிப்பரேஷனை பண்ணிக்கோ அப்படின்னு அந்த இடத்துல மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் சீனில் நம்ம குட்டி போக கியூட்டை தூக்கிட்டு மெடிசாவும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தட்டி தூங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல இசியான வர அந்த இடத்துல அமைதியாக இருந்த மாதிரி சொல்லிருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா தூங்குறது வந்து கியூட்டாக வந்து பார்த்துட்டு இருப்பான் அந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா உடனே வந்து பாப்பாவும் இருக்கும் வந்து எந்திரிக்குமே இருக்கும். அவனும் வந்து சரி ஓகே இந்த இடத்துல சியோயான்னு சொல்லுவான் அந்த இடத்துல. ஸோ நான் யானை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நான் வாட்ச் பண்ணிருக்கேன், கவலைப்படாது, கண்டிப்பாக நான் வந்து எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணுவேன், ஸ்னேக் மேன் ட்ரைவும் எல்லாருமே கேட்டுருக்கேன். உடனே நீ ஏன் வந்து அதெல்லாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவோம், எல்லாமே நானே பார்த்துவேன், நானே ஸ்ட்ராங்காகி கண்டிப்பாக நான் எல்லாருமே ப்ரொடெக்ட் பண்ணுவேன். அடுத்த செகண்ட் வந்து மெடுசாவை பற்றி எல்லாம் ஞாபகம் வருது. ஸோ கண்டிப்பாக ஹீரோ ப்ரொடெக்ட் பண்ணலனாலுமே மெடுசாவே வந்து எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுவோம், அவளே எல்லாம் பார்த்துப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கை பார்த்து நான் ஹீரோட வந்திருக்கேன். சரி ஓகே புரியுது. சரி ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி வந்து குட்டி பாப்போட டூ கண்ட்ரோல் பண்ண முடியல, அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண கற்றுப்பா அப்படின்ட்டு போ. இந்த இடத்துல குட்டி பாப்பாவை பற்றி கவலைப்படுறான் இவன் அப்படின்னு தெரிஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா மெடுசாக ஒரு சந்தோஷமா இருக்கான். நெக்ஸ்ட் சீனில் ஆஃப் மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏழை பார்த்தீங்கன்னா இந்த டெசர்ட்டுக்கு நடுக்கிற இந்த பகுதியில் தான் வந்து நடக்க போடு அப்படின்றத தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கொண்டு எல்லாருமே வந்திருப்பாங்க. யார் யாருன்னா நம்ம மெடுசா, லிட்டில் ஃபேரி டாக்டர்ஸ், எக்ஸியோ, ஏன்னா அப்புறம் மாஸ்டர் இடத்துல இந்த இடத்துல வந்து எவ்வளோ ஆறா இருக்குன்னு மட்டும் பாரு எக்ஸியோன்னு கேட்டால் கண்டிப்பாக நூறுக்கு மேலே வந்து இருக்குமா. ஸோ என்னால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிருக்கு. இருக்கிற எல்லாருமே powerful peoples, at at least இங்கே இருக்கிறவங்க அட்லீஸ்ட் டூசன் த்ரீ ஸ்டாராவது இங்கே வந்து இருப்பாங்க அவ்வளோ குறைஞ்ச லெவலே ஹெல்த் தான் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம ஜாக்கிரதையாக இருக்க நிறைய பேர் இந்த இடத்துல ஸ்பேஷியல் ட்ரேடுக்கு வந்து வருவாங்க. இந்த இடத்துல ஓப்பன் ஆகும் அப்படின்னு இருக்கா. அடுத்த கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த இடத்துல அந்த ஸ்பேஸ் ட்ரேட் அந்த ஏலத்துக்கு போகிற வழியும் ஓப்பன் ஆக்கிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல சொல்லுவாங்க, அந்த இடத்துல மாஸ்டர் சொல்லுவாங்க, அந்த இடத்துல எவ்வளோ பேர் வர்றாங்கன்னு பாருன்னு. அவங்க கொஞ்சம் எக்கச்சக்க பேர் வரானுங்க. வந்தவனுங்க ஆறோ எல்லாருமே கொடூரமாக இருக்கிற இடத்துல எல்லாரும் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. சரிவா உள்ளே போகலாம் அப்படின்ட்டு எல்லாருமே உள்ள போயிருக்கா. அந்த ஏலமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவுமே பெருசாக நடக்குது. அந்த அந்த ஏலத்துக்கு நடக்கிற அந்த இடத்துல சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. அது ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. இதில் என்ன ஒரு தனி விஷயம் அப்படின்னா, ஸோ இவ்வளோ பெரிய அந்த இடமே பார்த்தீங்கன்னா தனி ஸ்பேஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் அதுக்குன்னு ஒரு டைமென்ஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குதுல்ல. அதில் ஹீரோ அதான் சொல்லுவாங்க, தனி டிமென்ஷன்லேயே இருக்குது, அற்புதமாக இருக்குன்னா மாஸ்டர் என்ன சொல்லுவாங்க, சரி ஓகே நீங்கள் மூணு பேர் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டுக்குள்ளே போக ஏதாவது நல்ல பொருள் கிடைக்குதான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல நம்ம மெட்டுசா, லிட்டில் ஃபேர் டாக்டர், எக்ஸ்ஓஎன் மூணு பேர் மார்க்கெட்டில் நடந்து போயிட்டு இருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ வந்து ஒருத்தன் பார்த்தீங்கன்னா அந்த மேனுவல் புக்கு பில்லுகள்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா கூவி கூவி பார்த்தீங்கன்னா வித்துக்கிட்டு இருக்காங்க காய்கறி கடையில் விற்கிற மாதிரி இந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தனை பக்கத்தில் ஸ்டோன் இருக்கும். மெடுசாவும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் வந்து பார்க்குறான், இந்த ஸ்டோன் அப்படின்னு இடத்துல. இதை பார்த்து ஹீரோவும் சரின்ட்டு அந்த ஸ்டோனை வாங்கலான்னு போகிறாங்க. உனக்கு அது வேணுமா அப்படின்னு கேட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா செவன் கலர் ஸ்டோனாமா இந்த இடத்துல. ஸோ ஹீரோ போய்ட்டு அந்த கடைக்காரன்ட்ட வந்து கேட்பாங்க அதில். ஸோ இந்த ஸ்டோன் இந்த ஸ்டோன் வந்து எவ்வளோ ரேட் வரும்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படி கேட்டிருக்கேன். ஸோ இந்த இடத்துல ஹீரோ அப்புறம் மெடுசா எல்லாரோட அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க பணக்காரங்களாக தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம ரேட் ஹையாகவே வைப்போம், இவங்களே வந்து பேரம் பேசி குறைப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரெண்டு பில்லு வேணும், அதுவும் பார்த்தீங்கன்னா எயித்து டயர் பில்லு ரெண்டு, அதுவும் த்ரீ கலரில் வேணும் அப்படின்னு கேட்டிருக்க. சுற்றிக்கிற எல்லாருமே இதை கேட்டோம், என்னடா இவன் இந்த அளவு சொல்கிறான், அந்த ஸ்டோன் அவ்வளோலாம் போகாதேடா அப்படின்னு சுற்றி எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கான இடத்துல ஹீரோ உடனே வந்து ஓகே அப்படின்ட்டு பில்லை தூக்கி போட்டு அவனை ஸ்டோன் எடுக்க இதை பார்த்தாலும் சுற்றிக்கிற எல்லாம் மிரண்டுறானுங்க, என்னடா இந்த அளவுக்கான்ட்டு. அவனும் பார்த்தீங்கன்னா அந்த பில்லை செக் பண்ணி போய் ஒரிஜினலான எயித்து டயர் பில்லு ஹை வேல்யூ அந்த இடத்துல. சுற்றிக்கிற எல்லாருமே என்னடா ஆச்சு, யாரா இவனுங்க இவ்வளோ பணக்காரங்களா இருக்கானுன்னு மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்க. இந்த இடத்துல கடைக்காரன் இப்போ தான் யோசிக்கிறான், இல்லை இல்லை ஏதோ வந்து தப்பாக இருக்குது, இந்த இடத்துல நான் இவ்வளோ பில்லு ரேட் அதிகமாக சொல்லியும் இவன் வந்து வாங்கிட்டேன், இது உண்மையான பில்லான்னு செக் பண்ணி பார்க்க கண்டிப்பாக இது வந்து தப்பான பில்லை இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு வேளை நான் ஏமாந்துட்டோம், அதுக்கு அந்த ஸ்டோன் வேறு எதுக்காக யூஸ் ஆகும், இனிமேல் வேல்யூவான ஸ்டோன் அவ்வளோ கம்மியாக வித்துட்டோம் அவனு வந்து சே அப்படின்னு டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க. நெக்ஸ்ட் இயரில் வந்து எல்லாம் வந்து ஒரு தனியான இடத்துக்கு தான் வந்திருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல மெடிசன் சொல்லலாம்னு வந்துடல. ஸோ இந்த ஹெவன்லி பைத்தான், ஸோ ஹெவன்லி பைத்தானோட உண்மையான கலர் ஒன்பது வகையான கலர், ஏழு கலருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அந்த பைத்தான் அழியும் போது பார்த்தீங்கன்னா உருவான ஸ்டோன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சப்ளிமெண்ட் மாதிரி என்னோட பவர் பூஸ்ட்டுக்கு இது ரொம்பவுமே வந்து ஹெல்ப் பண்ணும், ரொம்பவுமே நல்ல விஷயம். ஸோ முக்கியமான விஷயம், இது வெளியில் தெரியுது ஆனால் வந்து ஏழு கலர்லாம், ஆனால் இதுக்கு உள்ளுக்குள்ளேருந்து எவ்வளோ கலர் இருக்குன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரியான ஸ்டோன்ஸ் மொத்தமாக வந்து ஸோ எட்டு கலர் இல்லை ஒன்பது கலர் கொண்ட ஸ்டோன்ஸாகவும் இருக்குது. ஸோ பார்க்கலாம் நம்மளுக்கு எந்த அளவுக்குள்ள இருக்குன்ட்டு அப்படின்னு இடத்துல மெடிசன் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெடிசாவுக்கு ஒரு சப்ளிமெண்ட் மாதிரி வேணா ஒரு விஷயம் இது. மெடிசன் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்னேக் ட்ரைபோட ஒரு ரத்தத்தை பார்த்தீங்கன்னா அவங்களோட ரத்தத்தை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் கையை கிழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டோனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளட் ட்ராப் விடுவாங்க. ஸோ அந்த பிளட் ட்ராப்பு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டோன் மேலே பட்ட உடனே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எனர்ஜி வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் மாறுது. அதனோட கலர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரியுங்க. ஸோ ஃபைனலாக பார்க்கும்போது கொய்யாவில் வந்து எயிட் கலர் இடத்துல இந்த இடத்துல ஹீரோ சொல்லுவாங்க, சாரிப்பா அது வந்து நைன் கலராக இல்லை அப்படிங்கிற, இல்லை பரவாயில்ல இதுவுமே எனக்கு ரொம்ப பெரிய பரிசு, ரொம்பவே நன்றி எக்ஸோ அப்படி கேட்டுருக்கு. சரி ஓகே நம்ம வந்து அடுத்த திங்ஸ் வந்து பார்க்க போகலாம், வாங்க மாஸ்டர் ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு போயிருக்காங்க. இந்த இடத்துல. இந்த இடத்துல மெடுசாவோட ஸ்டோரேஜுக்குள்ள வந்து காட்டுறாங்க. அந்த ஒரு ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை புதுசாக பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்டியன்ஸை பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறதுக்கு இருக்குது. இந்த இடத்துல மெயின் ஸ்பேஸ் அந்த ஏலத்தை அந்த இடத்துல மாஸ்டர் முதற்கொண்டு நம்ம ஆளுங்க எல்லாம் வந்துருப்பாங்க. மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அவரோட டோக்கனை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொடுக்குறதுக்கான இன்விடேஷன் அதை பார்த்தோன்னே தயவு செஞ்சு பொங்கட்டு ஒரு ஸ்பெஷல் ரூமாக பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இடத்துல. இந்த மாதிரி நார்மலான பர்சன்ஸ் இந்த ரூமில் ஒன்லி ஸ்பெஷலான சீக்ரெட் ரூம் வந்து வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹை லெவல் பீப்புள்ஸ்க்கு மட்டும்தான் அந்த இடத்துல வந்து மாஸ்டர் சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல இது கொஞ்சம் சேஃபாகவுமே இருக்கும், நம்மளை பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து விடாது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா பறந்துட்டே அப்படின்னா அந்த பெரிய ஏலம் எடுக்கிற நடத்தை பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு வந்திருப்பாங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல மாஸ்டர் வந்து சொல்லிட்டு பாருங்க இந்த இடத்துல அந்த ஏலத்தை பற்றி மொத்த டூடி கான்டினென்ட்ல எப்படின்னா ஹையஸ்ட் ஏலம் இதுதான். இது பார்த்தீங்கன்னா வந்து மூணு செட்டு ஒன்றா சேர்ந்து இந்த ஏலத்தை நடக்குது. So earth walking sect, Kuang Yuan gate, அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஷர் அப்பியர் மவுண்டன், இந்த மாதிரியான மூணு செட்டும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏலத்தை வந்து நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த இடத்துல எல்லா பீப்புள்ஸும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வராரு. ஸோ வந்த ஒரு பேர் பார்த்தீங்கன்னா வந்து போஷான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இந்த இடத்துல. இவர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல ட்ரெஷர் மவுண்டன் அதனோட ஒரு எல்டராக இருப்பார். இவரோட லெவலே பார்த்தீங்கன்னா நைன் ஸ்டார் பீக் டூசன். இதை பார்த்து ஹீரோ ஷாக்காவா, ஆமாம் இவர் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெஷர் மவுண்டன் அதனோட வந்து ஒரு எல்டராக இருக்காருன்னா அவரும் சொல்லுவார் அந்த இடத்துல இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கங்கள். இந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ட்ரெஷர் ஆப்டேன் பண்ணுங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம ஃபர்ஸ்ட் ட்ரெஷருக்கு போயிடலான்ட்டு ஃபர்ஸ்ட் ட்ரெஷர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹெவன்லி டீமன் ஃபீனிக்ஸோட விங்ஸ் இந்த இடத்துல அதனோட எனர்ஜின்ட்டு இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏன்ஷியன் ஃபீனிக்ஸோடது, அது காயப்பட்டு இறந்துருச்சு, அதுலேருந்து நாங்கள் வந்து எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து உடனே பெட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல உடனே ஃபிஃப்த் டயர் பில்லு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபிஃப்த் டயர் பில்லு அஞ்சு கலரில். இதை கேட்ட சுற்றிக்கிற எல்லாம் மிரண்டு போயிடறாங்க. ஏன்னா எயிட் பில்லுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம். இந்த இடத்துல எல்லாரோட கவனமும் பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ பக்கம் தான் போகுது. ஹீரோ பார்த்தீங்கன்னா வாங்கி வந்து லிட்டில் ஃபயர் டாக்டரும் கொடுப்பான். அவங்களும் பார்த்தீங்கன்னா thank you எக்ஸேயன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே இருக்கிற நிறைய பேர் தேடி வந்த டீமன் லோட்டஸ் ஃப்ளேமோட மேப் ஃபேக்ரெட் அதுதான் இப்போ அடுத்த ஏலமா வரப்போகுதா அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அதனோட ஒரு பீஸ் கடைசி பீஸையும் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கு. இதை பார்த்த உடனே வந்து ஃபோர்த் டயர் பில்லுங்க இயால எயிட் டயர்ல அப்படின்னு எயிட் கலர்ஸ்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்து ஃபிஃப்த் டயர் பில்லு, அப்புறமா அஞ்சு எயிட் சோலோ ஃபால் அதை சேர்ந்த ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து அஞ்சு பில்லு எயித்து டயரில் செவன் கலரில் அப்படின்னு அப்புறம் சுற்றிக்கிற எல்லாம் மிரண்டு போயிட்டு போனால் அதோட பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஏழை வந்து கேட்கல. உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மாஸ்டர் வந்து கேட்பாரு அந்த இடத்துல. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்டு பில்லு எயிட் டயரில் செவன் கலர்னா அந்த சோலோ ஃபால் சேர்ந்தோன்னு வந்து திரும்ப வந்து கேட்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துல மாற்றி மாற்றி அவன் உடனே சொல்லுவான் அந்த இடத்துல நான் வந்து மொத்தமாக வந்து ஒன் டயர் பில் எயித்து டயரில் எயிட் கலரில் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு பாருங்க அந்த இடத்துல. அடுத்து வந்து நம்ம மாஸ்டர் கேட்பாரு இந்த மாதிரி மூணு பில்லு எயித்து டயரில் எயிட் கலர்ஸில் அப்படின்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்து சண்டை போட்டிருப்பான் அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஏழை கேட்டுக்க அவனை பார்த்தா ஏற்றுட்டே போயிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடைசியாக மாஸ்டர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏழை வந்து கேட்பார் அந்த இடத்துல. ஸோ மொத்தமாக ஒரு பில்லு எயித்து டயரில் நயன் கலரில் இன்னும் ஆறு பாருங்க கொய்யால சுற்றிக்கிற எல்லாருமே ஆஃப் ஆகிடும் அந்த இடத்துல. இந்த இடத்துல சோலோ ஃபாரஸ்ட் இந்த பார்த்தா அடுத்து ஏழத்தை கேட்பானான்ற மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருக்கா.
அவனுமே பார்த்தா இந்த இடத்துல வந்து ஆஃப் ஆயிடுவான். இதை கேட்ட பார்த்த உடனே வந்து ரெஃபரி பார்த்தீங்கன்னா இந்த மேப் பேக்ரண்ட் உங்களுக்கு தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அந்த மேப் பேக்ரண்ட் வந்து கொடுத்துருவார். இந்த இடத்துல அந்த ஒரு மேப் பேக்ரண்டை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஹீரோ இருக்கிற அந்த சாம்பர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. அந்த இடத்துல. ஸோ வந்து மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அதை வாங்கிட்டு ஹீரோட்ட வந்து சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக எதிரில் அந்த ஏலம் கேட்ட அந்த பர்சன் அவன் கிட்டத்தட்ட என்னோட லெவலான பேன்ஷனுக்கு ரொம்பவுமே நியரஸ்ட்டாக இருக்கான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பவர் ரொம்பவுமே சிமிலராக இருக்க மாதிரி வந்து எனக்கு தெரியுது. ஸோ கண்டிப்பாக இது நம்மளை யார் வேணாலும் டார்கெட் பண்ணலாம். ஸோ வந்து பத்திரமா அதை வச்சுக்கோ சியோ யானோ அப்படின்னு கூட இருக்கா. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு அந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசுறாங்க அந்த இடத்துல. ஸோ எவன்லி டீமன் லோட்டஸிக் மேப் அந்த ஒரு மேப்பையே சப்ரஸ் பண்ணுற அளவுக்கு வேறு என்னடா ரிவார்ட் ஃபஸ்ட்டில் இருக்குன்னா ஸோ நீங்கள் எல்லாருமே எனக்கு சொல்கிறது எனக்கு வந்து புரியுது. ஸோ ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு பொருளோ இல்லை ஒரு பில்லோ இல்லை ஒரு டெக்னிக்கோ கிடையாது, அது ஒரு இன்ஃபர்மேஷனோ அப்படின்னு சொல்லலாம் இதில். ஸோ நீங்கள் யாரையும் கவலைப்படுத்தலை, அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நீங்கள் எந்த பெட்டும் பண்ணது தேவையில்லை. நீங்கள் எல்லாருமே இங்கே வந்ததுனால உங்களுக்கான சின்ன பரிசாக பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்ட்டு அவரும் வந்து பேச ஆரம்பிக்கிறார் அந்த இதில். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஏன்ஷியன் போதி ட்ரீ அந்த ஒரு ட்ரீயை பற்றினா நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்ட்டு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அதை பற்றி வந்து தெரிஞ்சிருக்கு இந்த இடத்துல. அவரும் சொல்கிறார் இந்த இடத்துல ஏன்ஷியன் போதி ட்ரீ அது ரொம்பவுமே வந்து அற்புதமான அந்த மரம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரிங், அதாவது ரெண்டுனா வந்து ஒரு சுத்து ரிங் அப்படின்ற மாதிரி வந்து வச்சுக்கலாம். இந்த இடத்துல ஆயிரம் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ரிங் ஃபார்ம் ஆகும் ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி நூறு ரிங்ஸ் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா தான் கடைசியாக அந்த ஒரு ஏன்ஷியன் போதி ட்ரீ, அந்த போதி ட்ரீலேருந்து ஒரு கோர் பார்த்தீங்கன்னா வந்து உருவாகும். அந்த கோரை யார் ஒருத்தர் சாப்பிட்றவங்களோ அவங்கள டேரெக்டாக டூஷன் அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து போக முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்கிறது எனக்கு வந்து நல்லாவே தெரியும் அப்படின்ட்டு அவரு சொல்கிறாங்க. இல்லை அதை பற்றின வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் அந்த இடத்துல நான் வந்து சொல்ல போகிறேன். அந்த ஒரு இடம் அது எங்கே தோன்ற போகுது அப்படின்னா ஏன்ஷியன் வேஸ்ட்லேண்ட், ஏன்ஷியன் வேஸ்ட்லேண்டில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏன்ஷியன் ட்ரீ வந்து தோன்ற போகுது. அந்த ஏன்ஷியன் போதி ட்ரீ அதோட கோர் ஆப்டைன் பண்ணுறவங்க டேரெக்டாக டூஷன் அந்த லெவலுக்கு ரீச் பண்ண முடியும். இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்க வந்த இன்ஃபர்மேஷன். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் இன்னொரு விஷயத்தை நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்ஷியன் வேண்ட்லேண்ட் வேஸ்ட்லேண்ட் இந்த ஒரு லேண்ட் இருக்கிறதுலேயே டோடி கான்டினென்ட்டே ரொம்பவுமே டேஞ்சரஸ் ஆனது அப்படின்ட்டு அவரு பார்த்தா இந்த ஏலத்துக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த ஏலம் இதோட முடியுது. ஸோ வருகை தந்து ரொம்ப நன்றி. திரும்பவும் எல்லாரையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லி பார்த்தீங்கன்னா முடிப்பார் அந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஏலத்தில் சோலோ ஃபால் வந்தாலும் அவனை வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. அவனை சொல்கிறேன் இந்த இடத்துல, so my dear old friend, உன்னை நான் திரும்ப வந்து பார்த்துட்டேன், கண்டிப்பாக உங்ககிட்ட நான் வந்து திக்க வேண்டிய கணக்கு இருக்கு அப்படிங்கிறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட பார்த்தீங்கன்னா இதோட வந்து முடிக்கிறாங்க. ஸோ அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஒரு கான்வர்சேஷன் அந்த ரெஃப்ரி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹீரோக்கும் மாஸ்டருக்கும் நடுவில் ஒரு கான்வர்சேஷன் வந்து நடக்கும். ஸோ என்ன விஷயம்னா ஒரு ரெண்டு கான்வர்சேஷன் இவங்க பேசிட்டு இருக்கும்போது நான் நடுவில் வந்து வந்திருக்கோம், அதை பற்றி நான் இப்போ சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு கான்வர்சேஷன் பேசி அந்த ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து உடனே மாஸ்டர் சொல்லுவாங்க, ஆமாம் அந்த ஏன்ஷியன் போதிட்டு அது வந்து உண்மைதான், ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் அதை விட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூரிஃபையிங் டீமன் லோட்டஸ் ஃப்ளேம் அதுதான் வந்து முக்கியம். ஸோ அதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்த இடத்துல வந்து மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டு இருக்கும்போது கடைசியாக முடிய நேரத்தில் சரி வா எக்ஸோ நம்ம வந்து சீக்கிரமாக இங்கே போகலாம், இல்லைனா வந்து யாராவது நம்மளை டார்கெட் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு இடத்துலும் சொல்லுவான் அந்த இடத்துல. அதோட பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு எபிசோடு முடிச்சுக்கோ. அடுத்த எபிசோட ப்ரிவ்யூ பார்க்கலாம். அடுத்த எபிசோட் ப்ரிவ்யூ அடி தடி வெட்டு குத்து தான். ஆகுயால பயங்கரமாக இருக்குது. சரியான ஃபைட்டில் அந்த இடத்துல போகும். ஏன்னா ஒன்று மாஸ்டர் ஃபைட் பண்ணுறது வந்து காமிக்க மாட்டாங்க அதுதான். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அந்த வீடியோஸ் போகிற மறக்காம வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து மான்கா நம்ம போடுறது ஓகே, இது மாங்கா அதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் வந்து சொல்லிட்டு போங்க. ஏன்னா வந்து ஒரு சில பேருக்கு வந்து மான்கா நான் வந்து போடுறது வந்து பிடிக்கலன்னா ப்ரோ எல்லாருமே வந்து அனிமே விட்டு மான்காவுக்கு போயிட்டீங்க நீங்களுமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ முக்கியமான ஒரே ரீசன் ஒன்றுமே வந்து முடியல, அனிமையில் காப்பிரைட்டாக வந்து அடிக்கிறானுங்க, என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால தான் நான் இப்போதைக்கு வந்து மான்கா வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்கேஸ் நம்ம மொதல் சேனலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்து மொத்தமாக தூக்கிட்டானுங்க அப்படின்னா செகண்ட் சேனலில் மான்காஸ் ஃப்யூச்சரில் வர வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி எதுவும் நடக்காதுன்னு நம்புறேன், பார்க்கலாம். ஓகே நீங்கள் மறக்காம இது பார்த்தீங்கன்னா வந்து நான் எனக்கு வந்து யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணி, நீங்கள் மாங்கா போட்டாலும் சரி ப்ரோ, நீங்கள் வந்து அனிமி போட்டாலும் சரி ப்ரோ, தயவு செஞ்சு வீடியோ வந்து கரெக்டாக போட்டுரு ப்ரோ, இங்கே எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு யார் யாரெல்லாம் இந்த நல்ல உள்ளங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண இருக்கீங்களோ அவங்களாம் வந்து கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட்டு உங்களோட சப்போர்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். பை பை பை. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. முடிஞ்சாலும் நான் சீக்கிரமாக வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போடுறேன். கமெண்ட் பண்ணிட்டு போங்க.